சூர Al-Infitar.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். வானம் பிளந்துவிடும் போது, நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழும் போது, கடல்கள் பொங்கி ஒன்றால் ஒன்று அகற்றப்படும் போது, கபர்கள் திறக்கப்படும் போது, ஒவ்வொரு ஆத்மாவும் அது எதை முற்படுத்தி அனுப்பி வைத்தது, எதை பின்னே விட்டுச் சென்றது என்பதை அறிந்து கொள்ளும். மனிதனே, கொடையாளனான சங்கைமிக்க உன் ரப்புக்கு மாறு செய்யும்படி உன்னை மருட்டிவிட்டது எது? அவன்தான் உன்னை படைத்து உன்னை ஒழுங்குபடுத்தி உன்னை செவ்வையாக்கினான். எந்த வடிவத்தில் அவன் விரும்பினானோ அதில் உன் உறுப்புகளை பொருத்தினான். இவ்வாறிருந்தும் நீங்கள் கியாம நாளை பொய்ப்பிக்கின்றீர்கள். நிச்சயமாக உங்கள் மீது பாதுகாவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் கண்ணியம் வாய்ந்த எழுத்தாளர்கள். நீங்கள் செய்கிறதை அவர்கள் அறிகிறார்கள். நிச்சயமாக நல்லவர்கள் நயீம் என்னும் சொர்க்கத்தில் இருப்பார்கள். இன்னும் நிச்சயமாக தீமை செய்தவர்கள் நரகத்தில் இருப்பார்கள். நியாய தீர்ப்பு நாளில் அவர்கள் அதில் பிரவேசிப்பார்கள். மேலும் அவர்கள் அதிலிருந்து தப்பித்து மறைந்து விட மாட்டார்கள். நியாய தீர்ப்பு நாள் என்னவென்று உமக்கு அறிவிப்பது எது? பின்னும் நியாய தீர்ப்பு நாள் என்ன என்று உமக்கு அறிவிப்பது எது? அந்நாளில் ஓர் ஆத்மா பிறிதோர் ஆத்மாவுக்கு எதுவும் செய்ய சக்தி பெறாது. அதிகாரம் முழுவதும் அன்று அல்லாஹுவுக்கே.